மீனுக்காரன சத்தம் கேட்டுச்சு, எங்க காணோம்? ஒருவேளை வள்ளியக்கா வீட்டுக்கு போயிருப்பாவளோ? இல்லையே, வள்ளியக்கா வீட்டுல இருந்து வந்த மாதிரி தானே சத்தம் கேட்டுச்சு. இங்கதான் போயிருப்பாவ, இங்கதான் போன மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
யாருகிட்ட? வள்ளிடி, வள்ளியூர் கிராமம் வள்ளி.
என்ன சாரதாக்கா வீட்டுல ஒரே சத்தமா இருக்கு, போய் பாப்போமா? மீன்கார சத்தமும் அங்கதான் கேக்கு. சரி போய் பாப்போம்.
அவ சொன்னாளா ஊர்ல உள்ளவளுக்கெல்லாம் பத்து மீன் கொடு, இவளுக்கு மட்டும் எட்டு மீன் கொடுன்னு.
மீன்கார சத்தமும் அங்கதான் கேக்கு. அப்போ மீன்காரும் அங்கதான் இருக்காரு. சரி நம்ம போய் அப்படியே மீனையும் வாங்கிட்டு வந்துருவோம். ஏன் காலையிலே இருந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கு? அது சரி, இந்த அம்மா சத்தம் கேட்கலனா தான் அதிசயம். இப்ப சத்தம் கேட்டா யதார்த்தம் தான். சரி ஒரு பாத்திரம் ஒண்ணு எட்டு போயிருவோம்.
இந்தாரம் மீனை இதுல போடும்.
ஆ ஆ சரிம்மா, பக்கத்துல கொண்டாங்க.
கொண்டாரேன் கொண்டாரேன், நல்ல மீனா இடம்.
எல்லாம் நல்ல மீனாதாம்மா இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்தாங்கம்மா உங்களுக்கு பத்து மீன். எல்லாருக்கும் எட்டு மீன் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு மட்டும் தான் பத்து மீன்.
இதையே எத்தனை வாட்டி சொல்லுவீரு? போடும்.
ஆ சரிம்மா. அம்மா துட்டுமா.
கொண்டு வரேன். எங்க போயிட போறேன்? மீனை உள்ள வச்சுட்டு போய் எடுத்து வரேன். கொஞ்ச நேரம் பொறுங்க.
அம்மா கொஞ்சம் சீக்கிரம் போனோமா.
ம் போலாம் போலாம்.
சபா, இனிமே இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது. இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். எப்பா என்ன வாய், இந்த அம்மாவெல்லாம் எப்படி வச்சு சமாளிக்காங்க. மொத்த ஊரையும் இது ஒத்த ஆளா கையில வச்சிருக்கு. போதும்டா, இனிமே மீன் வியாபாரம்னு வந்தா இந்த ஊரு பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது. பட்டதே போதும்.
என்னைய அங்க உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்க? துட்டு வேண்டாமா?
ஐயோ எப்ப வந்துச்சு? சத்தம் கட்டாம பக்கத்துல நிக்குதே. நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருக்குமோ? ஐயோ இதுக்கு என்ன சொல்ல போது தெரியலையே.
என்னையா ஒரு படியா முழிக்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, என் வாழ்க்கையை நினைச்சு புலம்புனேம்மா.
காலையில வியாபாரத்துக்கு வந்து உம்ம வாழ்க்கைய நினைச்சு பாக்கிறே. இந்தாரோ காசு வாங்கிட்டு கிளம்பு.
குடுமா குடுமா, நல்லதா போச்சு. இங்க இருந்து முதல்ல கிளம்புனா சரி.
சாரதாக்கா மீன்காரன்னு போட்டீங்க.
அடடே பத்மா, வா வா வா. என்ன உன்னை ரொம்ப நாளா ஆளே காணோம். என்ன ஊருக்கு போயிருந்தியா?
ஆமாக்கா, எங்க அம்மா வீட்டுக்கு போனேன், போயிட்டு இப்பதான் வந்தேன். சரி உங்க வீட்டுல என்ன ஒரே சத்தமா இருந்துச்சு?
அது ஒண்ணும் இல்ல, அது ஒரு வீணா போனது வந்து என்கிட்ட சரவுளி இழுத்துட்டு போறா, வேற ஒண்ணும் இல்ல.
வீணா போனதா? யாருக்கா?
அது நம்ம ஊருக்கு ஒண்ணு வந்திருக்குல்ல, வளர்ந்து கெட்டது.
யாருக்கா? நான் பார்க்கவே இல்லையே யாரையும்.
நீ பாத்திருக்க மாட்ட. அவங்க அம்மா காரி முருகேஸ்வரி, முருகேஸ்வரி பொண்ணு.
என்னக்கா முருகேஸ்வரி பொண்ணு வந்திருக்காளா?
ஆ வந்திருக்கு வந்திருக்கு. வந்ததும் வராம என்கிட்ட தான் உருண்டு இழுத்துட்டு அலையறா.
ஏன்க்கா அவ நல்ல பொண்ணு இல்லக்கா?
நீயும் வள்ளி மாதிரியே பேசாத, உங்களுக்குலாம் அவ நல்லவளாதான் இருப்பா. என்கிட்ட தான் உருண்டு இழுத்துட்டு அலையறா.
நான் வீட்டுல இருக்கும்போது மீன் சத்தம் கேட்டுச்சுக்கா, ஆனா மீனே காணோம். அதான் உங்க வீட்டு பக்கம் ஒரே சத்தமா இருக்குன்னு சொல்லி வேகமா வாரேன்.
அவ பட்டணத்துல பவுசு பண்ணிட்டு அலையறாள், அந்த பெருமையை என்கிட்ட பேசிட்டு போனா நான் கிழிச்சு விட்டு விட்டேன்.
ஏக்கா இப்படி பண்ணுறிய? பாவக்கா, அது நல்ல பொண்ணுல்ல.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ இங்க வந்திருந்தா அவ என்ன பேச்சு பேசுறான்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஐயோ பாவம்.
நீ அவளுக்கெல்லாம் பாவம் பார்க்காத, நீ எனக்கு தான் பாவம் பார்க்கணும். அவகிட்ட என்ன கத்து கத்துனே என் தொண்டையே போச்சு. இனிமே கத்தணும்னா பத்து தண்டா சோறு சாப்பிடணும், அப்பந்தான் அவகிட்டலாம் கத்த முடியும்.
என்னக்கா இப்படி சொல்றிய?
பின்ன என்ன பத்மா, அவ பட்டணத்துல என்ன வேலை பார்க்கான்னு தெரியுமா?
முன்னால ஒருக்கா அவங்க அம்மாட்ட கேட்கும்போது ஏதோ டெய்லர் வேலை பார்க்கான்னு சொன்னாவ.
அதேதான் அதேதான். அது யாருக்கு டெய்லர் வேலை பார்க்க தெரியுமா?
யாருக்காக்கா?
எல்லாம் ஆம்பளைகளுக்கு. ஆம்பளைகளுக்கு ஃபுல்லா அளவெடுத்து அளவெடுத்து துணி தைச்சு கொடுக்கறதா இவ வேலை.
இதுல என்னக்கா இருக்கு?
என்னடி பத்மா இப்படி கேட்டுப்புட்ட? நம்ம ஊர் பொம்பளைகளை பத்தி உனக்கு தெரியாதா? என்ன புருஷனை தவிர வேற ஆளு யாரையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாளுவ. இவ ஊர்ல உள்ள எல்லா ஆம்பளையும் தொட்டு தொட்டுல அளவெடுக்கா. இத கேட்டதுக்கு தான் அந்த சிலுப்பு சிலுப்பிட்டு போறா.
ஏக்கா இதெல்லாம் ஒரு வேலைக்கா, இதெல்லாம் சொல்லக்கூடாதுக்கா.
என்னடி அம்மா அது வேலை? அப்படி ஒரு வேலை? ஊர் உலகத்துல பொம்பளைகள வேலையே பார்க்கலையா? அது என்ன ஆம்பளைய தொட்டு தொட்டு பாக்குற வேலை? சீச்சி, இந்த வேலைலாம் நமக்கு ஆவே ஆகாது.
ஏக்கா இது நம்ம கிராமம், கிராமத்துல இதெல்லாம் பார்ப்பாவ, நம்ம பட்டணத்துலலாம் இதெல்லாம் பார்க்க முடியாதுக்கா.
அது என்னடி கிராமம் வேற பட்டணம் வேற, ரெண்டு பக்கமும் மனுஷன் தானே வாழ்றான்.
ஏக்கா அங்க ஆம்பளையில பொம்பளைலாம் கிடையாதுக்கா, எல்லாம் சரிசமமா இருக்காவக்கா. நம்ம ஊர்ல தான் இதெல்லாம் பார்க்காவ, அங்க எல்லாம் கிடையாது. யாரால வேலை செய்ய முடியுமோ எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம்.
ம், அதனாலதான் அவளுக்கு கொழுப்பு ஏறி போயிருக்கு. இல்லன்னா என்கிட்ட வாய் பேசுவாளா? அதான் என்கிட்ட ஆம்பளை மாதிரியே சண்டை போட்டு போறா. என்ன பார்த்தாலே பயந்து ஒதுங்குறவ இன்னைக்கு என்ன இழுத்து பேசிட்டு போறானா? எல்லாம் என்ன காரணம்? எல்லாம் அந்த பட்டணத்துல போய் ஆம்பளை மாதிரியே பழகிட்டு வந்திருக்கா.
ஏமா ஏமா
என்னையா நீ இன்னும் போலையா?
ஏமா, அந்த அம்மா நிக்க சொன்னாவல.
எந்த அம்மா உனக்கு சொன்னது? எந்த அம்மா நிக்க சொன்னாலும் நின்றுவியா? இல்ல நின்றுவியான்னு கேக்கேன்.
ஏக்கா ஏக்கா நான் தாக்கா நிக்க சொன்னேன், ஏன்க்கா இப்படி பேசுறிய?
அட சும்மா இரு பத்மா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த ஆள் என்ன பண்ணான் தெரியுமா?
என்னக்கா பண்ணாரு சொல்லுங்கக்கா.
என்ன பண்ணானா? உன்கிட்ட சொன்னேன்ல, அந்த வளர்ந்துகிட்டவன் என் வீட்டுக்கு வந்து வம்பு இழுத்துட்டு போனான்னு.
ஆமாக்கா சொல்லுங்க.
அவ அந்த ஆள்கிட்ட சொல்லியிருக்கா, ஊர்ல உள்ளவளுக்கெல்லாம் பத்து மீன் கொடு, இந்த சாரதாவுக்கு மட்டும் எட்டு மீன் கொடுன்னு சொல்லியிருக்கா.
என்னக்கா சொல்லுறிய? அப்படியா?
என்ன அப்படியா? ஆமாங்க, அவ சொல்லி கொடுத்தபடியே என்கிட்ட வந்து சொன்னான். நான் யாரு? நான் சாரதாச்சே, விடுவேனா? அதான் விட்டு விளாசு விளாசு விளாசி பத்து மீன் வாங்கிட்டோம்ல. யாருகிட்ட? நம்ம கிட்டலாம் அவ பாய்ச்ச பழிக்காது.
என்னக்கா சொல்லுறிய? அப்படியா?
அட ஆமாங்க.
என்ன என்ன அப்படியா?
ஏமா ஏமா அப்பெல்லாம் இல்லம்மா, அந்த அம்மா தான் தெரியாம பேசுனா நீயும் கேக்கிய.
என்னது? ஏண்டா பத்மா தள்ளு. என்னையா இல்ல? இல்ல என்ன இல்லங்க? இல்ல எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இல்ல என்னங்க, நீ அவளுக்கு சாதகமா பேச, அவ உனக்கு சாதகமா பேச, என்ன நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கேனச்சி நினைச்சீங்களா? கேக்க ஊருக்குள்ள மீன் விற்க வந்தவ மீன் விற்க வராம அவ கூட சேர்ந்து பல்ல காட்டி காட்டி பேசிட்டு வர. அவளும் வெக்கமே இல்லாம கூடவே சேர்ந்து பல்லு இழிச்சிட்டு வர. இதெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சியா?
ஐயோ, இந்த அம்மாவோட புருஷனுக்கு ஒரு மாலை வாங்கி வைக்கணும். கொஞ்ச நேரம் பார்த்து எனக்கு இந்த நிலைமைன்னா வாழ்நாள் முள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த மனுஷனை பார்க்கணும். யாரு அந்த மனுஷன்?
ஏக்கா ஏக்கா இருங்க, நான் பேசிக்கிறேன்.
பத்மா, உனக்கு ஒண்ணும் தெரியாது பத்மா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா? ஏதோ நானா இருக்க போய் பரவாயில்ல, இதே நம்ம ஊர்ல வேற ஒரு பொம்பளையா மாட்டியிருந்தா என்ன ஆயிருக்கும்?
இருங்கக்கா, நான் பேசிக்கிறேன். ஏண்ணே என்ன என்னண்ணே என்ன நடந்தது சொல்லுங்கண்ணே, நான் கேட்கேன்.
ஏமா நீயாவது கேளுமா. ஏமா காலையில ஒரு வீட்டுக்கு போனேம்மா.
ஆ சரி.
அந்த வீட்டுல ரெண்டு பேர் இருந்தாங்கம்மா.
யார் வீடா இருக்கும்?
அந்த வீட்டுல கூட தென்னை மரம் நின்னுச்சுமா வாசல்ல.
அட, நம்ம வள்ளியக்கா வீடு.
ஏம்மா அந்த பேர் என்ன சொன்ன?
வள்ளியக்கானே.
ஆ அதேதாம்மா அதேதாம்மா. அந்த பொண்ணு தாம்மா சொல்லிச்சு, இந்த மாதிரி ஊருக்குள்ள ஒரு பொண்ணுக்கு மீன் வேணும், இந்த பொண்ணை கூட்டு போங்கன்னு ஒரு பொண்ணை சொல்லிச்சுமா. அந்த பொண்ணு கூட நல்லா உயரமா இருந்துச்சுமா.
ஓ சரிண்ணே.
என்ன கூட்டு வந்த பொண்ணு இந்த வீடை காட்டுச்சுமா. சரி நானும் வந்து மீன் தானே விற்க போறோம் சரின்னு சொல்லி வந்துட்டேமா. வந்தா இந்த அம்மா யாரையோ வஞ்சிக்கிட்டே வந்துச்சுமா. அந்த ஆளு மேல என்ன கோவமோ எல்லா கோபத்தையும் என்ன கூட்டு வந்துடலாமா ஒரு பொண்ணு.
ஆமா பார்வதி.
அந்த பொண்ணு தாமா. அந்த பொண்ணு மேல அப்படியே இறக்கிடுச்சுமா அந்த அம்மா. பேச்சுனா பேச்சு, உங்க பேச்சு எங்க பேச்சு இல்லம்மா. ஊர்ல எவனுமே அந்த மாதிரி கிளி வாங்கியிருக்க மாட்டாமா. அந்த கிளி கிழிச்சிச்சுமா அந்த பொண்ணை. பாவமா அந்த பொண்ணு கண் கலங்கிட்டே போயிருச்சு.
அச்சோ, என்னண்ணே இப்படி சொல்லிட்டிய? நீங்க என்னமோ அந்த அம்மாவை ஏமாத்தீங்களா சொன்னவ?
ஐயோ வந்ததுலேருந்தே அந்த அம்மா அப்படிதாம்மா சொல்லுது. ஏம்மா நான் ஒரு மீன் வியாபாரி, நான் எதுக்குமா ஏமாத்த போறேன்? ஏதோ பத்தோ இருபதோ அந்த மீனை வித்துட்டு வீட்டில் போய் கஞ்ச குடிச்சு நிம்மதியாக ஒரு தூக்கத்தை தூங்கினா நைட்டு மறுபடியும் மீன் எடுக்க தான் போவேன். என் வாழ்க்கையே கடற்கரை ஓரமாக தான். நான் ஏமாத்தி என்னம்மா பண்ண போறேன்? அது தெரியாம இந்த அம்மா என்ன பிடிச்சி என்னென்னலாம் கேட்க தெரியுமா? சே காது கொடுத்து கேட்க முடியலம்மா. ஏம்மா ஏம்மா நீ யார் என்னெல்லாம் எனக்கு தெரியாது, நல்லா இருப்ப, என்ன இந்த அம்மாட்ட இருந்து எப்படியாவது காப்பாற்றி அனுப்பிவிடு, நான் இங்கேருந்து போனா மட்டும் போதுமா.
என்னடி பத்மா, அந்த ஆள் என்ன சொல்றான்?
ஏக்கா இருங்க, அவங்க ஒன்றும் சொல்லலை, நான் பார்த்துக்கிறேன். நீங்க செத்த நேரம் கம்முன்னு மட்டும் இருங்க போதும்.
ஏதோ நீ சொல்றியேன்னு சொல்லி கம்முன்னு இருக்கேன், இல்லன்னா வகுந்துரும் வகுந்து சொல்லி வேண்டால்ட்ட யார ஏமாத்த பாக்கான்?
ஏக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் பேசிக்கிறேன்க்கா, கம்முன்னு இருங்க.
ஆ ஆ சட்டு புட்டுன்னு பேசி அனுப்பி விடு.
ஏண்ணே என்ன ஒரு ரூபாய்க்கு எத்தனை மீன்?
ஏம்மா எல்லாருக்கும் எட்டு மீனுதாம்மா, நீ என்னை காப்பாற்றி விட்டா உனக்கு பத்துக்கு பன்னெண்டு மீனா தரேம்மா.
ஏண்ணே அதெல்லாம் வேணாண்ணே, நீங்கள் எனக்கு எட்டு மீனே கொடுங்க போதும்.
ஏம்மா இது உன் கையிலம்மா, காலான்னு நினச்சிக்கிறேம்மா, நீ நல்லா இருக்கணுமா.
பயப்படாதீங்க, கொடுத்துட்டு டக்குன்னு கிளம்பிருங்க. இதுக்கு மேலே இங்கே இருந்தீங்கன்னா அந்த அம்மா மறுபடியும் ஏதாவது சொல்லும்.
ஐயோ இதுக்கு மேலே நம்ம உடம்பும் தாங்காது, என் காதும் தாங்காதுமா. நீ மட்டும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தனா நான் அந்த ஊர் எல்லையவே தாண்டிருப்பேம்மா.
அண்ணே சரிண்ணே, சீக்கிரம் எடுத்து கொடுத்து ஓடிடுங்க. இந்த அம்மாவை என்னால் கொஞ்ச நேரம் தான் சமாளிக்க முடியும், சீக்கிரம் போங்க.
இந்தா இந்த உடனே எடுத்து கொடுத்துருமா. இந்தாம்மா இதுல எத்தனை மீன் இருக்குன்னு எனக்கே தெரியாதும்மா. இந்தா.
ஏண்ணே இதெல்லாம் வேணாண்ணே, எனக்கு எட்டு மீன் கொடுங்க போதும்.
ஏம்மா இது என்னோட அன்பளிப்பா வச்சுக்கம்மா. ஏம்மா நான் வரேம்மா. தூ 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 இல்லம்மா, இனிமே நான் வரலம்மா. மீன் மீன், ஐயோ என் வாய் வேற. மீன் இல்ல இல்ல, மீன் விற்கிறதுக்கு இல்ல இல்ல.
ஏண்டி பத்மா சிரிக்க?
அட ஏன் சிரிக்க சொல்லிட்டு சிரி.
இல்லக்கா, மீனை வறுப்பாவே கேள்விப்பட்டிருக்கேன். மீன் வேற வறுத்த ஒரே ஆள் நீங்க தான்க்கா.
ஏன் சொல்ல மாட்டே? அந்த ஆளு உனக்கு மட்டும் மீன் அள்ளி கொடுத்துருக்கான்ல, நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ.
ஏக்கா ஏக்கா என்கிட்ட வராதியா. என் புருஷன் வேலையை விட்டு வர நேரமாச்சு. நான் மீன் குழம்பு வைக்க போறேன், நான் அப்புறம் வரேன்.
ஏய் இருடி.
ஏக்கா ஏக்கா எங்க வீட்டில் என்ன தேடுவாக்கா, நான் வரேன்.
ம்ம். இவ வீட்ல தேடுவாங்களாம். இவ வீட்ல இவளையும் இவ புருஷனையும் தவிர வேற யாரும் இல்ல. இதுல இவ வீட்ல வேற தேடுறாங்களாம். இருந்த மாமியாரையும் துரத்தி விட்டுட்டா. இதுல வேற இவ வீட்ல தேடுவாங்களாம். வீட்ல சும்மா பொய் சொல்லிட்டு போறா. நமக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சிட்டா. இவ புருஷன் கிட்ட ஒத்த கால்ல நின்னு மாமியாரை துரத்தி விட்டுப்புட்டு இப்ப பேசுற பேச்சு இங்க எவ்வளவுமே யோக்கியம் கிடையாது. ஹம், நம்ம புருஷன் வர நேரமாச்சு, நம்ம மீன் குழம்பு வைப்போம். அந்த மனுஷன் வந்தா சோறு சோறுன்னு வருவான், அப்புறம் அவனையும் சமாளிக்க முடியாது. ம்.